அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிக்ஸ்த்து நியூ புக்கில் இயல் ஒன்றில் வளர்தமிழ் அப்படின்ற லெசனை பார்க்க போகிறோம். நம்ம இம்பார்ட்டண்ட்டான ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் மட்டும் இதில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். இதை மட்டும் நீங்கள் பார்த்தா கூட போதும், இந்த லெசன் சீக்கிரம் முடிச்சிடலாம். டக்குன்னு லெசனுக்குள்ளே போவோம். அதாவது இந்த எல்லோ மார்க் பண்ணியிருக்கிறது எல்லாமே இம்பார்ட்டண்ட்டு. உலகில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. இப்போ உலகில் எத்தனை மொழிகள் இருக்குது? ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்குது. அடுத்த பாயிண்ட்டு, தமிழ் வந்து அத்தகு சிறப்புமிக்க செம்மொழியாகும்னு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழிகள் மிக சிலவே. ஸோ அந்த சிலவற்றில் தமிழ் வந்து அத்தகைய சிறப்புமிக்க செம்மொழின்னு சொல்லியிருக்காங்க. கீழே ஒரு ரெண்டு கோட்ஸ் கொடுத்துருப்பாங்க, ரெண்டுமே பாரதியார் சொன்னது தான். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம், இதுவும் பாரதியார் சொன்னது தான். என்று பிறந்தவள் என்று உணராது இயல்பினால் இயல்பினலாம் எங்கள் தாய். தமிழை வந்து என்று பிறந்தவள் என்று தெரியாத என்று உணரா என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்ற மாதிரி புகழ்ந்து பாடியிருக்காரு. இது ரெண்டையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதுக்கடுத்து வரதுக்கெல்லாம் ஷார்ட்கட் வச்சுருக்கேன். இந்த மாதிரி கோட்ஸ்லாம் நீங்கள் மனப்பாடம் பண்ணால் அது யார் சொன்னாங்கன்றது ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. இலக்கியம் தோன்றிய பிறகு அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்கும். இது எக்ஸாமில் என்ன கொடுக்காங்கன்னா, ஒரு சாலை தோன்றிய பிறகு தான் சாலை விதிகள் தோன்றியிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு சாலைக்கு இப்படி சாலை இந்த இந்த லெவலில் போட்டிருக்கோம், இதில் இந்த சைடு தான் போகணும், இந்த சைடு தான் போகணும்னு அதை போட்டதுக்கு அப்புறம் தானே சொல்ல முடியும். ஸோ இலக்கியம் தோன்றிய பிறகு தான் இலக்கண விதிகள் தோன்றியிருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியம் வந்து தமிழில் நமக்கு கிடைத்த மிக பழமையான இலக்கண நூல், ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் எழுத்துக்களை வந்து வலஞ்சுழி எழுத்துக்கள், இடஞ்சுழி எழுத்துக்கள்னு பிரிக்கிறாங்க. இதில் வந்து தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. ஈஸியாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வலஞ்சுழி எழுத்து அப்படின்னா அந்த ஆ, ஏ, ஔ, நா, ஞ இதெல்லாம் கொடுத்துருக்காங்களே. வலஞ்சுழினா நீங்கள் வலது பக்கம் சுழிக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஆ போட்டோன்னா வலது பக்கம் இப்படி சொல்லிக்கிறோமா, ஏ போட்டோன்னா இந்த வலது பக்கம் தான் இந்த கோடு வருது. ஔ போட்டோன்னா வலது பக்கம் தான் இந்த மாதிரி வருது. நா போட்டோனாலும் இந்த வலது பக்கம் தான் போய்கிட்டு இருக்கு. ஞா போட்டோனாலும் வலது பக்கம் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ வலஞ்சுழி எழுத்துக்கள், அந்த எழுத்துக்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இடஞ்சுழி எழுத்துக்கள்னால் இதுவும் அப்படி தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் குழப்பிக்கலாம். இப்போ டாவோட அடுத்தடுத்த இதை யோசிச்சு பாருங்கள். டாட்டா டிடி டூ டூ அப்படி இருக்கிறப்போ இப்போ டூ போடுங்களேன், போட்டு காட்டுறேன் பாருங்கள். டூ இடஞ்சுழி எழுத்து இந்த பக்கம் வருதா? இப்போ யூ இடஞ்சுழி எழுத்து இந்த பக்கம் வருதா? லா அப்படின்றப்போ இப்படி போய் ஆனால் இந்த பக்கம் வந்தால் தான் முழுமை அடையுது அப்படின்றப்போ இது இடஞ்சுழி எழுத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ட ய ல, ட ய ழ இந்த மூணுமே இடஞ்சுழி எழுத்து. மீதி வந்து அதை எழுதி பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சிடும். கொஸ்டினில் கேட்டிருந்தாங்கன்னா அந்த அந்த எழுத்துக்களை பார்த்தாலே உங்களுக்கு முக்கால்வாசி தெரிஞ்சிடும். ஆனால் தமிழ் எழுத்துக்களில் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே உள்ளனன்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம், அதுக்கான மேற்கோள் கொடுத்துருக்காங்க. தமிழ் அப்படின்ற சொல் முதல்ல தொல்காப்பியத்தில் வந்திருக்கு. எங்கே வந்திருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழன் கிழவியும் அதனோடற்றே.
இதுக்கு ஷார்ட்கட் சொல்லணும் பாருங்கள். கிழவி அப்படின்னா தமிழில் வந்து இந்த லா போட்டு வர கிழவிக்கு சொல் அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து ஷார்ட்கட்டுக்கு எப்படி எடுத்துக்கலாம், தொல்காப்பியர் காலத்திலிருந்தே தமிழ் தெரிஞ்ச ஒரு கிழவி இருந்திருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தொல்காப்பியம் தமிழ், தமிழன் கிழவியும் அதனோடற்றே. ஸோ இப்படி கொடுத்தா நீங்கள் தொல்காப்பியம்னு போட்டுடலாம். அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டத்தில் வர இதில் இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினே ஆயின். இதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அந்த காலத்தில் கோவலன் கண்ணகி அந்த கதையை பற்றினதான் சிலப்பதிகாரம். ஸோ தமிழ்நாட்டில் நடந்த ஒரு கதை, இந்த வேலியை தாண்டி போகக்கூடாதுன்னு சொல்லி போன மாதிரி சொன்ன மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணகி வந்து கோவலன் வேலியை தாண்டி போகக்கூடாது, தமிழ்நாட்டில் ஒரு வேலி இருக்குது, அந்த வேலியை தாண்டி நீ போகாத, அப்படி போனேன்னா நான் கருதினதை மதிக்காமல் நீ போனேன்னு அர்த்தம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் சிலப்பதிகாரத்தில் வர்றது வஞ்சிக்காண்டம். இது எழுதியவர் இளங்கோவடிகள். தொல்காப்பியத்தை எழுதியவர் தொல்காப்பியர். தமிழன் அப்படின்றது எங்கே வருதுன்னா அப்பர் தேவாரம் அப்படின்றதுல வருது. தமிழன் கண்டாய், இது மனப்பாடம் பண்ணிக்கோங்க. திருத்தாண்டகம் அப்படின்ற அந்த பகுதியில் வருது. தமிழன் அப்படின்னு வந்தால் மட்டும் அப்பர் தேவாரம். மேற்கோள் வந்து தமிழன் கண்டாய் ஞாபகம் வச்சுக்கோங்க. தொல்காப்பியத்துக்கு வந்து தொல்காப்பியர் காலத்துலேருந்தே தமிழ் தெரிஞ்ச ஒரு கிழவி இருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சிலப்பதிகாரத்தில் வந்து கோவலனும் கண்ணகியும், கண்ணகியை பார்த்து கோவலன் சொல்கிறான், தமிழ்நாட்டில் இருக்கிற வேலியை தாண்டி வேறு ஸ்டேட்டுக்கு போகாத, போனேன்னா நான் கருதுனதை மதிக்கலைன்னு அர்த்தம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக சீர்மை அப்படின்னா ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல் அப்படின்னு அர்த்தம். பின்னாடி ஒன் வேர்டில் இருக்கும், அதனால தான் அதை குறித்து வச்சுருக்கேன். சீர்மை அப்படின்னா ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். இன்னொன்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா உயர்திணை, திணையை வந்து இரண்டாக பிரிக்கிறாங்க, உயர்திணை அக்ரிணைன்ட்டு. உயர்திணைனா உயர் உயர்திணைன்னு எதிர்ச்சொல் வந்து தாழ்திணைன்னு அமைய வேண்டும். ஆனால் அப்படி அமையாமல் தமிழில் வந்து எவ்வளோ அழகாக அக்ரிணை, அதாவது அல் கூட்டல் திணை, உயர்வு அல்லாத திணை என்று பெயரிட்டுள்ளனர். இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து பாகற்காய் அப்படின்றத பிரித்தோன்னா பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், பாகு அல்லாத காய் அப்படின்னு தான் அர்த்தம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பூவின் ஏழு நிலைகள் கொடுத்துருக்காங்க. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். இது மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த பேட்டர்னில் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. எந்த பேட்டர்ன்னா அரும்பு இது ஒன்று, மொட்டு ரெண்டு, முகை மூணு, மலர் நாலு, மலர் அலர் ஈஸியாக இருக்கும், நாலு அஞ்சும் மலர் அலர். வி அப்படின்னா விழுக போகும்போது இருக்கிற நிலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வி விழுகிறதுக்கு முன்னாடி இருக்கிற நிலை வி ஞாபகம் வச்சுக்கோங்க. விழுந்த நிலை அப்படின்னா செம்மல். பூவின் ஏழு நிலை அப்படின்னு, அதாவது ஏழு நிலை இருக்குது மொத்தம். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். மலர் அலர் ஈஸி, we செம்மல் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து தமிழை வந்து வளமை மிக்க மொழின்னு சொல்கிறாங்க. இதில் கிடைத்த இலக்கண நூல்கள் அப்படின்னா தொல்காப்பியமும் நன்னூலும் தான். மிக பழமையான இலக்கண நூல் அப்படின்னா தொல்காப்பியம் முதலே பார்த்துருப்போம். அதுக்கடுத்து வந்தது நன்னூல். அதை எழுதினவர் வந்து பவனந்தி முனிவர். என்ன அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக இலக்கியங்கள் அப்படின்னா எட்டு தொகை பத்து பாட்டு. அறநூல்கள்னால் திருக்குறளும் நாலடியாரும். நீங்கள் நோட்ஸை எடுத்தீங்கன்னா சைடில் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். நான் இதில் சொல்கிறப்ப உங்களுக்கு குழப்பற மாதிரி இருக்கும். இலக்கணம்னா அது எப்படி கிராமர் அப்படின்னு இங்கிலீஷில் ஞாபகம் வச்சுக்கோங்க.
தொல்காப்பியம் நன்னூல். இலக்கியம் அப்படின்னா எட்டு தொகை பத்து பாட்டு. அறநூல்கள்னா திருக்குறள், நாலடியார். காப்பியங்கள்னா இரட்டை காப்பியம், சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் பாருங்க. பூவின் ஏழு நிலைகள்னு நம்ம பார்த்துட்டோம். அடுத்து மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியும் தமிழில் இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்து அதுக்கு வந்து மரம், விலங்கு, பெரிய, திருமால், அழகு, அறிவு, அளவு, அழித்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. இதை ஓரளவு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாத்துக்குமே ஷார்ட்கட் வச்சு படித்தா கடைசி எல்லாமே கஷ்டமாக இருக்கும். மா அப்படின்றது பெரிய அப்படின்ற சொல் நிறைய இடத்துல வரும். மா மரம், மா மனிதன், பெரிய மரம், பெரிய மனிதன், அந்த மாதிரி இது வரும். விலங்கு அப்படின்றதும் மா மா அப்படின்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு விலங்கு அப்படின்றதும் ஒரு இது, துகள் அப்படின்றதும் ஒரு இது, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக தமிழ் மொழியில் வந்து இயல் தமிழில் வந்து எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வின் நிறை குறைகளை சுட்டி காட்டும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இயல் அப்படின்னா ஒரு இயல் எழுதுகிறோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம எண்ணம் வெளிப்படுத்துமா. இசை அப்படின்னா நம்ம உள்ளம் உருகு உள்ளம் உருகுதையான அந்த பாட்டு இருக்கும் தெரியுமா, ஞாபகம் வச்சுக்கோங்க. இசை அப்படின்னா உள்ளம் உள்ளம் மகிழ்விக்கும். நாடகம் அப்படின்னா அதில் உணர்ச்சிகள் கலந்துருக்கும்ல, கோபம் அந்த மாதிரி துரோகம் அதெல்லாம் பார்க்குறப்போ நாடகம் அப்படின்றத ஞாபகம் வச்சு உணர்வு கலந்துருக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக தாவர இலை பெயர்கள் வந்து ஆல், அரசு, மா, பலா, வாழை, இதுனா இதெல்லாமே இலை. ஆலமரத்து இலை, அரச மரத்து இலை, மாமர இலை, அந்த மாதிரி சிங்க் பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். அகத்துக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, அருகம்புல், கோரைப்புல், சேர்த்து வாசிங்க ஈஸியாக இருக்கும். பிரித்து வாசிங்கன்னா தான் மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். நெல் தாள், வரகு தாள், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை தாள் அப்படின்ற பேரில் தான் வழங்கணும். இதை பற்றி டென்த்தில் ஃபஸ்ட் இயரில் எலாபரேட்டாக படிப்பீங்க. மல்லித்தலை, இந்த மல்லித்தலை புதினா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம இந்த மார்க்கெட்டில் வாங்குவோம்ல, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சப்பாத்தி கல்லியும் தாளையும் மடல் அப்படின்னு இருக்கும். அந்த சப்பாத்தி கல்லி உள்ளே இருக்கிற அந்த இது வந்து இப்படி எடுத்தோன்னா மடல் மாதிரி வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கரும்பு தொகை, நாணல் தொகை, பனை ஓலை, தென்னை ஓலை, இது மட்டும் டிஃப்ரெண்ட்டு. கமுகு அப்படின்றதுக்கு பாக்குன்னு அர்த்தம். அதோட இலை வந்து அதோட தாவர இலை பெயர் வந்து கூந்தல். இதில் டிஃபிகல்ட்டாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கல்லி தாழைனா மடல் ஞாபகம் வச்சுக்கோங்க. கமுகு, பாக்கு, கூந்தல், இதெல்லாம் நீங்கள் ஈஸியாக சொல்லிடலாம். தோகை, தென்னை ஓலை அந்த மாதிரி இதெல்லாம். அடுத்ததாக இந்த புதுமை மொழின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் நோட்ஸ் எடுத்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை தமிழ் புக் சிக்ஸ்த்து வச்சுருக்கீங்கன்னா அதில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இணையம்னா இன்டர்நெட்டு, முகநூல் ஃபேஸ்புக்கு, புலனம்னா வாட்ஸ்அப், குரல் தேடல்னா வாய்ஸ் சர்ச்சு, தேடு பொறி அப்படின்னா சர்ச் இன்ஜின், செயலி அப்படின்னா ஆப்புன்னு அர்த்தம், தொடுதிரைனா டச் ஸ்க்ரீன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் பார்த்து வச்சுக்கோங்க. புலனம் அப்படின்னா வாட்ஸ்அப். அதில் தொல்காப்பியம் நன்னூல் போன்றவை நாம் படிப்பதற்கு எழுதப்பட்டவை ஆயினும் அவை கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்பமான வடிவத்தையும் பெற்றுள்ளன தெரிவிச்சிருக்காங்க. ஒன்வனில் கேட்க வாய்ப்புகள் உண்டு. கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்பமான வடிவத்தை பெற்றுள்ள நூல்கள் எவை அப்படின்னு கேட்டால் தொல்காப்பியம், நன்னூல் ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு சூப்பரான ஷார்ட்கட் சொல்றேன் பாருங்க. தமிழ் எண்ணெய் வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு, தமிழ் எண்ணெய் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த இந்த லெசனில் இதுக்கு முன்னாடி நடந்த நோட்ஸ் எடுத்தீங்களோ இல்லையோ இதை எடுத்து வச்சுக்கோங்க. எப்போனாலும் எங்கேனாலும் யூஸ் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு ஷார்ட்கட்டு.
அந்த எழுத்துக்களில் இருக்கிற மாதிரியே சொல்லிடுறேன் பாருங்க. இப்போ ஒன்று அப்படின்றதுக்கு கா அப்படின்னு போட்டிருக்காங்களா? இப்போ ஒன்று ஒன்றுன்னு போட்டோமா, அதை வச்சே அப்படியே கா போட்டுடலாம் பாருங்க. இது இது காவுக்கு. அடுத்து ரெண்டு அப்படின்றதுக்கு அப்படியே ரெண்டே போடுங்க. ஊ ரெண்டு வந்துருச்சா? இது ரெண்டுக்கு. அடுத்ததாக ஒரு நிமிஷம் இருங்க. அடுத்ததாக மூணு அப்படின்றதுக்கு நீங்கள் மூணே அப்படியே போடுங்க. இப்படி இழுத்து விட்டுக்கோங்க கீழே, இங்கிட்ட ஒரு கோடு இங்கிட்ட ஒரு கோடு, அந்த ஞா வடிவில் வந்துருச்சா? நம்ம இப்படி சிங்க் பண்ணி படித்தா ஈஸியாக இருக்கும். அந்த மூணு அப்படின்றது ஞா வடிவில் வந்துருச்சு. அடுத்ததாக நாலு அப்படின்றதும் பாருங்கள். நாலு அப்படின்றத போட்டாச்சு. இப்படியே அப்படியே இழுத்தோன்னா சா அப்படின்றது வந்துருச்சா? அடுத்து பாருங்கள், அஞ்சு அப்படின்றத அஞ்சு அப்படியே போட்டுருங்க. அஞ்சு இங்கிட்ட ஒரு கோடு இங்கிட்ட ஒரு கோடு, ரூ வந்துருச்சா? அஞ்சுலேருந்து அஞ்சு, ஒன்றுலேருந்து அஞ்சு வரையும் நம்ம அந்த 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 நம்பரே போட்டு அந்த நம்பர் மூலியமாகவே பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. அடுத்து ஆறு பாருங்கள். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ஆனால் அந்த சூன்றதை போட்டுக்கோங்க. இதில் இந்த ஆறு இந்த இருக்குது பாருங்கள், அது மேலே ஓவர் ரேட் பண்ணுறேன். ஆறு இருக்குதா சூ அப்படின்றதுல? அடுத்து ஏழு அப்படின்றதுல ஏழு போட்டோமா, அப்படியே இப்படி போட்டு ஒரு இது இழுத்து விட்டால் ஏ ஏ அப்படின்றது ஏழு. எட்டு அடுத்ததாக எட்டுக்கு வந்து நம்ம வந்து இப்படி ரெண்டு புள்ளியை ஒட்ட வச்சா எட்டா? நான் அதுக்கு சிம்பிளாக என்ன சொல்கிறேன், ஒரு ஒரு ரெண்டு முட்டையை ஒட்ட வச்சா எட்டா? ஒரு பெரிய முட்டை ஒரு சின்ன முட்டை போட்டு இதிலேருந்து அப்படியே கோர்த்தா ஆ வந்துடும். ஸோ எட்டு, இது சேர்க்காமல் இருக்கணும் இதுக்கு எட்டுக்கு மட்டும். அடுத்து ஒன்பது அப்படின்றத மட்டும்தான் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும். ஒன்பதுக்கு வந்து கூ அப்படின்றது குழப்பிக்கக்கூடாது. ஆறே ஒன்பதையும், ஆறு வந்து சு, ஒன்பது வந்து கூ. அப்புறம் பத்துன்றது வந்து அந்த ஜீரோக்கு ஏற்ற மாதிரி இங்கே முட்டை இருக்கும். ஒன்றுக்கு நம்ம ஒன்றுக்கு பார்த்த மாதிரி கா அப்படின்றத போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் இதை ஷேர் பண்ணிக்கோங்க. இதில் எல்லா எக்ஸாம்லேயும் இதுலேருந்து ஒரு நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் வர எல்லா எக்ஸாம்லேயும் சரி, எஸ்ஏ எக்ஸாம் இந்த மாதிரி இதில் கூட இந்த தமிழ் எண்களை வச்சு கொஸ்டின்ஸ் நிறையா வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. நீங்கள் இதில் ஒன்று எழுதி கூட வச்சுக்கோங்க, வீடியோவை திருப்பி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி. அடுத்ததாக இந்த இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் நான் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிடுறேன் ஷார்ட்கட்டு. நீங்கள் ஏன்னா இன்னும் ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டு இருந்தால் டைம் ரொம்ப ஆகும். ஈஸியாக சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றுத்துக்கும் அப்படியே சுருக்கிக்கிறேன், அப்போ தான் எது எது முடிக்கும் எது எது முடிக்கலைன்றதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். இந்த விலங்கு இந்த பெயர்லாம் வரும் பார்த்துருக்கீங்களா? முதலை, பாம்பு, மீன், செய். அதாவது முதலை, வேறு என்ன இருக்குது, பாம்பு, மீன், செய். கடைசி இருக்குது பாருங்கள். இது மூ இது நாலுமே குறுந்தொகை. முதலை, பாம்பு, மீன், செய். ஒரு ஒரு குளத்துல மீன் இருக்கும், பாம்பு இருக்கும், முதலை இருக்கும். அது வேலையை அது அது வேலையை அது அது செஞ்சுக்கிட்டு இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ முதலை, பாம்பு, மீன், செய் இது நாலுக்குமே வந்து குறுந்தொகை. தனியாக எழுதி வச்சுக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் டேபிளர் காலம் போட்டு என் நோட்ஸில் எழுதியிருப்பேன். பாம்பு, முதலை, மீன், செய் இது நாலுக்கு குறுந்தொகை. அடுத்து உலகம் அப்படின்னா அதுக்கு வந்து தொல்காப்பியம் கிளவி, தொல்காப்பியத்தில் உள்ள கிளவியாக்கத்தில் உலகம் அப்படின்ற சொல்லி இடம்பெற்றிருக்கு. அடுத்து வந்து திருமுருகாற்றுப்படை, முருகா நீ தான் என் உலகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தொல்காப்பியத்தில் கிளவியாக்கம் அப்படின்ற ஒரு இதில் உலகம் அப்படின்றது இடம்பெற்றிருக்கு. அடுத்து சொல்கிறது எல்லாமே தொல்காப்பியத்தில் வரிசையாக வர்றது. ஊர் அப்படின்னா அதுவும் தொல்காப்பியம்தான், அது அகத்திணை இயல் கொடுத்துருக்காங்க, ஒன்பதாவதாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஊர் அப்படின்னா தொல்காப்பியம் அகத்திணை இயல். நம்ம என்னதான் ஊரை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் நம்ம அகத்தில் ஊரை பற்றி நினப்பு இருந்துக்கிட்டே இருப்போம். ஸோ தொல்காப்பியம் அகத்திணை இயல். உலகம் அப்படின்னா உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்ச மாதிரியே ஒரு கிழவி பேசும். ஸோ தொல்காப்பியம் கிளவியாக்கம். அதே மாதிரி முருகன் தான் என் உலகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம், அந்த ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா உலகம் அப்படின்றது ஞாபகம் வந்துடும். அடுத்து ஊருக்கு சொல்லிட்டேன். அடுத்து புகழ் அப்படின்றதும் தொல்காப்பியம் தான். எங்கன்னா வேற்றுமை இயல். புகழ் வந்து நம்ம வந்து மற்றவங்கள மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வேற்றுமையாக இருந்தால் தான் சீக்கிரம் புகழ் அடைய முடியும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவும் தொல்காப்பியம் தான். அடுத்ததாக செல் பதினேழாவது இருக்குது பாருங்கள். இது தொல்காப்பியம் புறத்திணையியல். இதுக்கு ஷார்ட்கட் வந்து புறத்தே செல், அதாவது வெளியே போ அப்படின்னு சொல்கிற மாதிரி புறத்தே செல்னா தொல்காப்பியம். அதுக்கடுத்து ஒளி பத்தொம்போதாவது இருக்குது பாருங்கள். இது வந்து தொல் இதுவும் தொல்காப்பியம் கிளவியாக்கம் தான். உலகத்தில் இருக்க எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசுகிற அந்த கிழவி ஒரு நாளாவது ஒளிஞ்சு போகாதா அப்படி ஷார்ட்கட்டுக்கு சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒளிஞ்சு போகாதா அப்படின்னு சொல்கிறப்போ அதுவும் கிளவியாக்கம் தான். அடுத்து முடி இருக்குது, இருபதாவது இருக்குது பாருங்கள். இது வினையியல். ஒரு வினையை சீக்கிரம் செய்து முடி அப்படின்றது தொல்காப்பியம் வினையியல். அடுத்ததாக அன்பு அப்படின்றது வந்து தொல்காப்பியம் களவியல், அப்புறம் திருக்குறள்லேயும் வரும். திருக்குறளில் வர்றதெல்லாம் வரிசையாக அந்த தொல்காப்பியமும் திருக்குறளும் சேர்ந்த மாதிரி இருக்கிறது வந்து அன்பு, உயிர், மகிழ்ச்சி இது மூணுமே சேர்ந்துருக்கும். அன்பு அப்படின்றது களவியல் அப்படின்றதுல வரும். இன்னொருத்தவங்க அன்பை நம்ம க களவாட முடியாது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உயிர். உயிர் என்னதான் அந்த கிழவி உலகத்தில் உள்ள எல்லா பொருளையும் பேசி அதை ஒளின்னு சொன்னாலுமே எனக்கு அந்த கிழவி தான் உயிர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்களோட பாட்டி தான் எங்கள் உயிர், எல்லாமே எங்களுக்கு செஞ்சுருக்காங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவும் கிழவியாக்கம் தான் தொல்காப்பியத்தில். மகிழ்ச்சி அப்படின்றது கற்பியல். தொல் இது மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க, இதுக்கு ஷார்ட்கட் பெருசாக எதுவும் யோசிக்க தோணலை. மகிழ்ச்சி பன்னெண்டாவது இருக்குது பாருங்கள், தொல்காப்பியம் கற்பியல். நான் இப்போ வரிசையாக சொல்கிறது நீங்கள் சைடில் எழுதி வச்சுட்டே வந்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன் புரியும் உங்களுக்கு. ஏன்னா வரிசையாக கரெக்டாக எழுதி வச்சுருப்பேன், அதனால் சொல்கிறேன். அடுத்து வேளாண்மை மேலே ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள், கலித்தொகை. வேளாண் குடிமக்கள் வந்து என்னதான் இது பண்ணி உழைச்சாலும் அவங்களுக்கு கடைசியாக களி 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 சோறு அந்த மாதிரி தான் மிஞ்சுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திருக்குறள்லையும் இது வரும். நான் சொல்கிறது அப்படியே பேட்டர்னாக எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு திருக்குறளில் இருக்கிறதெல்லாம் அப்படியே கனெக்ட் ஆகும். எழுதி வச்சது எழுதி வச்சா மட்டும்தான் திருக்குறள் புரியும், அதாவது திருக்குறள் சொல்லியிருக்க வார்த்தைகள் புரியும். அடுத்து வந்து மருந்து அப்படின்றது அகநானூறு. அகத்தில் இருக்கிற வலிக்கு வந்து மருந்து போட முடியாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டாவது இருக்குது பாருங்கள், திருக்குறள்லேயும் வரும். கோடை, கோடைனா ஆறாவது, அது அகநானூறில் மட்டும்தான் வரும். கோடை அப்படின்றது அகநானூறில் மட்டும்தான் வரும். கோடையில் வந்து நமக்கு வந்து அகத்தில் காய்ச்சல் அடிக்கும் கோடை வெயில்னால அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அகத்துலேயும் சூடாக இருக்கும், இதெல்லாம் இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசு அப்படின்னா திருக்குறள். ஒரு அரசன் எப்படி இருக்க வேணும் அப்படின்றத திருக்குறள் வந்து ரொம்ப ஆணித்தனமாக சொல்லியிருக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. திருக்குறளை மட்டும்தான் அது வரும். ஏன்னா திருக்குறள் மட்டும்தான் ஒரு அரசனாகவே இருந்தாலும் அவன் எப்படி இருக்கணுன்றதை சொல்லியிருக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசு பதினைஞ்சாவது இதில் இருக்குது. அடுத்து உழவர் அப்படின்னா உழவு அப்படின்றது வந்து ஒரு நல்ல தொழில் அப்படின்னா நற்றிணை. உழவு அப்படின்றது ஒரு நல்ல தொழில். ரெண்டாவது இருக்குது பாருங்கள், நற்றிணை. வெள்ளம் அப்படின்னா பதிற்று பத்து. எங்கள் ஊரில் பத்து தடவை வெள்ளம் வந்துச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பதிற்று பத்து. அடுத்து பார் அப்படின்னா பெரும் பாநாற்றுப்படை. பார்னா உலகம்னு அர்த்தம், பதினெட்டாவதாக இருக்குது. பார் அப்படின்னா பெரும்பா நாற்றுப்படை. இதுலேயும் பா அதுலேயும் பா இருக்கும் பாருங்கள், பெரும் பா நாற்றுப்படை. பா பா ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்தம் இருபது இருக்கும், இருபதுக்குமே சொல்லிட்டேன். திருக்குறளில் இருக்கிற அந்த வார்த்தைகள் மட்டும் நான் சொன்னதை வரிசைப்பட்டு நான் சொன்ன மாதிரியே வரிசையில் சைடில் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். திருக்குறள் மட்டும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக லெசன் முடிஞ்சு அடுத்து புக் பேக் பார்ப்போம். பிறந்தநாள் வாழ்த்தில் வந்து நீங்கள் இதில் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணுன்னு அந்த வேண்டும் வேண்டும் வேண்டும்னே இருக்கும். நீண்ட காலம் நீ ஒரு பிறந்தநாள் வாழ்த்து மாதிரியே இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அறிவு மதி அப்படின்றவங்க வாழ்த்தியிருப்பாங்க. நீ அன்பு அறி அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும், எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும் அப்படின்றப்ப அது அறிவு மதின்ற கவிஞர் எழுதுதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒன் வேர்டு வந்து தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை அப்படின்னு அர்த்தம். இடப்புறம் அப்படின்றத இடம் கூட்டல் புறம், புக் பேக் தான் ஆன்சரு. இடது புறம் அப்படின்னு கொடுத்துருந்தா இடது கூட்டல் புறம்னு வரும். இது இடப்புறம் தான் கொடுத்துருக்காங்க, இடம் கூட்டல் புறம். சீரிழமை அப்படின்றது வந்து சீர்மை கூட்டல் இளமை, அதான் கரெக்டு. சீர்கூட்டல் இளமைன்னு போட்டுறாதீங்க, சீர்மை கூட்டல் இளமை. சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம், இது எல்லாத்துக்கும் தெரியும். கணினி தமிழ், கணினி கூட்டல் தமிழ், கணினி தமிழ். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். ஃபஸ்ட்டு பார்த்துருப்போம்ல. மா என்னும் சொல்லில் பொருள் கீழே இருக்கிறதோட எது சிங்க் ஆகுதுன்னு பாருங்கள், விலங்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ புக் பேக் கொஸ்டின்ஸும் பார்த்துட்டோம். இந்த லெசன் முடிஞ்சுச்சு. இந்த டேப்லர் காலம் மட்டும் நீங்கள் ஒரு க எழுதி வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் சொன்ன பேட்டர்னில் எழுதுங்க, ஈஸியாக இருக்கும். தமிழ் எண்கள் ஷார்ட்கட்டு உங்களுக்கு யூஸ் ஆகிருக்கும், ரொம்ப யூஸ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். மீதி ஷார்ட்கட்ஸும் யூஸ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.